ஒன்றல்ல இரண்டல்ல முந்நூறு பெண்களுடன் உல்லாசமாக இருந்த ஆபாச வீடுகள் வெளியாகி கூட்டணி வேட்பாளர் இந்தியா விட்டே தப்பி ஓடிய அளவுக்கு நிலைமை சீர்கெட்டுள்ளது. இவர் சாதாரணமான ஆளுமல்ல, முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன். இவர் பேர் பிரஜ்வல் ரேவன்னா. தேவகவுடாவின் மூத்த மகன் ரேவன்னா மகன் பிரஜ்வல் ரேவன்னா ஹாசன் தொகுதியில் தற்போது மக்களவை உறுப்பினராக இருக்கிறார். தற்போதைய தேர்தலில் பாஜக கூட்டணியில் ஜேடிஎஸ் கட்சி வேட்பாளராக ஹாசனிலே மீண்டும் போட்டியிடுள்ளார். இவர் முன்னாள் முதல்வர் குமாரசாமியின் அண்ணன் மகன். ஹாசன் தொகுதியில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. அதற்கு முன்னதாக ஹாசன் தொகுதி முழுவதும் பிரஜ்வல் ரேவண்ணாவின் முந்நூறுக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் காட்டுத்தீயாக பரவி வருகின்றன. இதையடுத்து இந்த வீடியோ விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி கர்நாடகா மகளிர் ஆணையம் கோரிக்கை விடுத்தது. இதன் அடிப்படையில் எஸ்ஐடி விசாரணைக்கு முதலமைச்சர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். ஆனால் இந்த ஆபாச வீடியோவில் முகங்காட்டிய பிரஜ்வல் ரேவன்னா இந்தியாவை விட்டு தப்பி ஓடிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது தொடர்பாக முன்னாள் முதல்வர் குமாரசாமியிடம் கேட்கும் பொழுது, ஹாசன் வீடியோக்கள் தேர்தலின் போதே வெளியாகிவிட்டன. தற்போது எஸ்ஐடி விசாரணைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த விசாரணையில் தான் முடிவுகள் வெளிவரும். அதன் பின் தான் தவறு யார் செய்தாலும் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். யார் தவறு செய்தாலும் மன்னிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை. உண்மை விசாரணைக்கு பின்புதான் வெளிவரும் என்று கருத்து தெரிவித்தார். எங்கள் குடும்பத்தில் நானோ தேவகவுடாவோ பெண்களை மரியாதை தான் நடத்துவோம். பாதிக்கப்பட்ட நிலையில் வரும் பெண்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருந்திருக்கிறோம். அத்தகைய பெண்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் கண்டிருக்கிறோம். ஆனால் பிரஜ்வல் ரேவன்னா வெளிநாட்டுக்கு ஓடிவிட்டார் என்று கூறப்படுவது எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. எஸ்ஐடி விசாரணைக்கு அரசு உத்தரவிடப்பட்டது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதிகாரிகள் தங்களுடைய பணியை செய்வார்கள். நாங்கள் எந்த விதமான தலையீடும் செய்ய மாட்டோம். பிரஜ்வல் ரேவன்னா வெளிநாட்டுக்கு ஓடி போயிருந்தால் அவரை திரும்ப அழைத்து வருவது அரசின் பொறுப்பு என்று குமாரசாமி கூறினார். இந்த வீடியோக்களில் தன்னிடம் உதவி கேட்டும் வரும் பெண்களிடம் மற்றும் பல தனக்கு பழக்கமான பெண்களுடனும் அவர் பாலியல் சேட்டையில் ஈடுபடும் போது அதை வீடியோவாக எடுத்திருக்கிறார். அத்தனை வீடியோக்களையும் ஒரு பென்டிரைவில் பாதுகாத்து வைத்திருந்தது தற்போது வெளியாகி முந்நூறு வீடியோக்களுக்கு மேல் கர்நாடகா முழுவதாக சுழன்று அடித்து கொண்டிருக்கிறது. ரேவண்ணா கர்நாடகாவிலே இல்லை, எங்கு தலைமறைவாகிவிட்டார், வெளிநாட்டுக்கு ஓடிவிட்டாரா என்று தெரியவில்லை என்று தற்போது செய்திகள் வருகின்றன.